ஓட்டம் பிடித்தல் அப்படின்னா என்னது? தப்பி ஓடுறது தான் ஓட்டம் பிடித்தல். ஓட்டாண்டி அப்படின்னா ரந்து உண்போன், பிச்சை எடுத்து உண்போனை ஓட்டாண்டின்னு சொல்லுவாங்க. ஓட்டைக்கை அப்படின்னா பெரும் செலவு பண்ணுறவனை ஓட்டைக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓய்ச்சல் ஒளிச்சல் இன்மை, ஓய்ச்சல் ஒளிச்சல் இன்மைன்னு சொல்லிட்டாங்க. இன்மை அப்படின்னா சிறிதும் ஓய்வு இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி. ஓய்ச்சல் ஒளிச்சல்னா ஓ அது வந்து இளைப்பாறுகை, ஓய்வு எடுக்கிறது தான் ஓய்ச்சல் ஒழிச்சல். ஓரடி கோரடினா அடிக்கடி பண்ணுறது தான் ஓரடி கோரடி. கக்கட்டமிடுதல்னா சிரிப்பில் உரத்த சத்தமிடுறாங்கல்ல, அதுதான் கக்கட்டமிடுதல். கச்சல் கரிசல்னா தண்ணி வந்து கச்சல் கரிசலாக இருக்குன்னா கலங்கல் நீரை தான் கச்சல் கரிசலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கக்கலும் விக்கலுமாய்னா கதிர் ஈன்றதும் ஈனாததுமாய் அப்படின்னு சொல்கிறாங்க. கக்கல்னா கதிர் ஈன்றதும் விக்கலுமாய் ஈனாதது ஈனாதது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கக்க வைத்தல் அப்படின்னா கெருக்கி வாங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கக்குறாங்க அப்படின்னு கெருக்கி வாங்குது. கங்கு கரை இல்லாமை, கங்கு கரைனா ஒரு வரையறை இருக்கணும். இது வரைக்கும் தான் எனக்கு கங்கு கரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இல்லாமைன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு வரையறையின்மை, அளவின்மை. கங்கட்டம் கங்கணம் கட்டுதல், கங்கணம் கட்டுதல்னா என்னது? ஒரு செயலை முடிக்க முனைந்து நிற்றதான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. கசகசத்தல், கசகசத்தல்னா என்னது? வியர்த்தலாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. கசகரணம் போடுதல் அப்படின்னா பெருமுயற்சி செய்தல். இது எனக்கு வேணும்னா கசகரணம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. கசா கூலம் அப்படின்னா கூலம் அப்படின்னு குண்டு குண்டுலா போட்டோம்னா கூலம் அப்படின்னா தானியம் சொல்லுவோம். அதுவே மத்தளலா போட்டிருக்காங்கன்னா கசா கூலம்னா குப்பை. கசங்கட்டுதல், கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல் தான் கச்சங்கட்டுதல், கச்சை கட்டுதல். கச்சந்தி அவிழ்த்தல்னா பொய் மூட்டையை அவிழ்த்து விடுறது தான் கச்சந்தி அவிழ்த்தல். அடுத்து கடன் கட்டாய் பேசுதல் அப்படின்னா கடன் எனக்கு கட்டியாகணும்னு சொல்லி பேசுவாங்கல்ல, அப்படின்னா எப்படி பேசுவாங்க? கடுமையாக பேசுதல். கடன் கழித்தல், யாருக்குமே கடன் கழிச்சணும்னு சொல்லி ஒரு மனசே இருக்காது, மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றி விடுதல் தான் கடுக்காய் கொடுத்தல். கடை கட்டுதல்னா இப்போ காரியத்தை நிறுத்தி வைக்கிறது, இல்லைன்னா கடையை மூடுறது, இதெல்லாம் கடை கட்டுதல். கடை கெடுதல்னா மிக இழிவடைதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைக்கு கெடுதல் வந்துருச்சுன்னா மிக இழிவடைதல். கடை தேறுதல் அப்படின்னா ஈடேறுதல். கடை தேறுங்கள், ஈடேறுங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல. அடுத்து கடை விரித்தல் அப்படின்னா பலர் முன்னாடி தன்னோட ஆற்றலை காமிக்கிறது தான் கடை விரித்தல். கடுக்கு முடுக்குனா கடுக்கு முடுக்குன்ற தரைவில் விரைவாக நடை போடுறாங்க. கச்சி கட்டுதல்னா ஒன்றன் பொருட்டு முனை நிற்றல், இவன் என்னோட கச்சி கட்டிக்கிட்டே இருப்பான், எப்போவுமே முரணாவே இருப்பான். கட்டளைக்கல் அப்படின்னா உரைக்கல், தங்கத்தை உரசி பார்க்கக்கூடிய உரைக்கல் சொல்லுவாங்கல்ல, அதுதான் கட்டளைக்கல். கட்டி சுருட்டுதல்னா பொருளை சுருட்டி கட்டுதல், கடையை கட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டா கட்டினா விடாத்தன்மை.